அதிமுகக்குள்ள யாராவது ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ இல்ல ஓ பன்னீர்செல்வம் போலவோ இல்ல டிடிவி தினகரன் போலவோ யாரோ ஒருத்தர் அந்த அதிமுகங்கிற கட்சியை தொடங்கி எம்ஜிஆருக்கு ரத்த உறவு இல்லாத, ஜெயலலிதா அவர்களுக்கு ரத்த உறவு இல்லாத யாரோ ஒருத்தர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கும் எம்ஜிஆருக்கும் சம்பந்தம் இருக்கா? தொடர்பு கிடையாது. ஜெயலலிதாவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சொந்த பந்தமா, உறவு முறையா, ரத்த பாசமா? கிடையாது. அவங்க எந்த ஊரை, இவங்க எந்த ஊரை. இவர் எடப்பாடியில ஏதோ ஒரு கிராமத்தை பிறந்து கிளை செயலராக வந்து ஒன்றிய செயலராகி அப்புறம் எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் அந்த கட்சியுடைய பொதுச் செயலரா படிப்படியா வந்திருக்காரு. ஒரு தமிழன். அவரை நீங்க அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலராக இருந்த சசிகலாவுடைய காலில் விழுந்ததை ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து முட்டி தெஞ்சு போட்டி முட்டி தெஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க கிண்டல் பண்றீங்க அப்படின்னா, ED ரெய்டு வரும்போதெல்லாம் போய் மோடியை பார்த்து முட்டி போடுறீங்களேன்னு யாராவது அதிமுக காரன் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்ல போனா யாருக்கு அதிகமா முட்டி தெரிஞ்சிருக்கும்னா, யாரு ED ரெய்டு வந்த போதெல்லாம் டெல்லிக்கு போய் நின்னாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமா முட்டி தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அந்த முட்டி தேஞ்சவங்களுக்கே தெரியும் சொல்லி மானமுள்ள அதிமுக காரன் எவ்வளவு கேட்ட போறா மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. அப்புறம் என்ன சொன்னீங்க?